karthikai madha palankal mesha rasiக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். பொதுவாக mesha rasi அப்படின்னா அவங்களுக்கு முக்கியமாக ரெண்டு குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஒன்று வந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருள் எதுவும் மற்றவங்க கொடுத்தா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்களா இல்லையோ, தனக்கு தேவையான பொருளை தானே ஈட்டி அதை வந்து அனுபவிக்கும் போதும் அவங்க ஒரு பக்கம் மகிழ்ச்சி அடைவாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தால் கூட பரவாயில்ல, எங்கேயுமே அவமானப்பட்டுறக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கம்பீரம் இருக்காங்களோ அந்த அளவுக்கு கம்பீரத்தை குலைக்கிற அளவுக்கு அப்பப்போ சின்ன சின்ன இன்சிடென்ட் நடக்கும். இருந்தாலும் அவங்களுடைய போராட்ட குணத்துலேருந்து அதையும் மீண்டி அவர்களுக்கு வந்துடுவாங்கங்கிறது மேஷத்தோட ஸ்பெஷல் குவாலிட்டி. இப்போ மேஷ ராசிக்கு ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது ராசிக்கு உரிய செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துலேருந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அவங்க வந்து பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு பக்கம் வந்து கடகத்தில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையை செவ்வாயை பார்ப்பதால் மேஷராசிக்கோட கம்பீரத்துக்கும் ஸ்டேட்டஸுக்கும் பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. அதே சமயம் மூன்றாவது வாரத்துக்கு பிறகு செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு, தனுசு ராசிக்கு போகிறாரு. அப்போ ராசிநாதன் செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது வந்து ராசிக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னாலும், ஏற்கனவே பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையை செவ்வாயை பார்ப்பதால் அப்பப்போ சில நெருக்கடிகளும் மன உளைச்சல்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு தான் இருக்கும். என்ன தான் ஏற்பட்டாலும் அதிலிருந்து மீண்டு வர்ற அளவுக்கு ஒரு தைரியத்தை, ஏன்னா ஏற்கனவே கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் திரும்பவும் மிதுனத்துக்கு போய் வக்கரமானாலும் அங்கிருந்து தன்னுடைய பார்வையை பால் செய்வதால், அங்கிருந்து குருவோட பார்வை செவ்வாய்க்கு கிடைப்பதால் மேஷராசியோட ஸ்டேட்டஸ் பெரிய அளவுக்கு இந்த மாதங்களில் பாதிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அவ்வப்போது சின்ன சின்ன நெருக்கடிகள் வந்தாலும் அதை விட்டு அதிலிருந்து அவங்களால ரெக்கவரி ஆகி மேலே வர முடியுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து வக்கரமாயிருக்கார். அதாவது அதிசாரமாக தான் குரு நான்காம் இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வக்கரமாகிறதுனால அந்த வக்கரமாகிறதுனால அது பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கும். அதே சமயம் திரும்பவும் குரு மீண்டும் டிசம்பர் ஆறாம் தேதி மிதுனத்துக்கு வந்து ராசிநாதனை பார்வை செய்வதால் பெரிய அளவுக்கு போராட்டம் இருக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் இந்த குருவோட பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால எந்த அளவுக்கு நெருக்கடி வந்தால் கூட வாழ்க்கை துணை மூலமாக அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்கும். குருவோட பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைப்பது சிறப்பு. என்னதான் வந்து வசதி வாய்ப்புகள் இருந்தால் கூட வீட்டில் வந்து மனைவியோட ஒத்துழைப்போ மனைவியோட அன்போ முழுமையாக கிடைக்கலன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு மனசளவில் ஒரு பாரமாகவே இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தா ஏதோ பலவீனமான ஒரு விஷயமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இந்த குருவோட பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்துல கிடைக்கிறதுனால மனைவி வழியிலேருந்து அவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா மனைவி வழியிலேருந்து சில பொருளாதார வசதிகள் கூட வந்து சேரும். இவங்களோட மனைவி ஏதாவது ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் ஒரு தொழில் செய்து கொண்டிருந்தாலும் வழக்கமாக கிடைக்கக்கூடிய வருவாயிலிருந்து சற்று கூடுதலாக கிடைக்கும். அது வந்து மேஷராசியை நிறைவுபடுத்துகிற அளவுக்கு இருக்குங்கிறத மட்டும் நம்ம அந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்தது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பது. ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பது பொதுவாகவே இது ஒரு நல்ல பலனை கொடுக்காது என்றாலும் கூட அந்த கேதுனால வந்து அடிக்கடி மனசஞ்சலம் வரும். ரெண்டாவது என்ன நினைப்பாங்கன்னா, அது ஐந்தாம் இடம்ங்கிறது சிந்தனை ஸ்தானம்ங்கிறதுனால எதையாவது ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் நினச்சிக்கிட்டு அதை நினச்சி இது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோங்கிற ஒரு கவலை இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள் வழியில் பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய முடியலையே, இல்லை வந்து நம்ம பிள்ளைங்க நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்குதே, அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு மைண்டு அப்பப்போ அப்செட் ஆகிட்டே இருப்பாங்க. இதை வந்து பெரிய அளவுக்கு பார்த்திங்கன்னா நெகட்டிவான சிந்தனைகளில் மனதுக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அஸ்ட்ராலஜியை தாண்டி சைக்காலஜிக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலாக வரும். அது எப்படி கொடுக்கணும்னா, எப்போல்லாம் நெகட்டிவ் சிந்தனை வந்து மனசில் ஆக்குப்பை பண்ணி நம்ம அப்செட் ஆகிறோமோ அப்போல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேதுங்கிறதுக்கு வந்து ரிவர்ஸ் இல்லையா, அதாவது எப்படின்னா ராகும் கேதும் ரிவர்ஸில் தானே சுற்றுது. அப்போ கேதுவால் ஏற்படக்கூடிய ஒரு மன உளைச்சலுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நடந்த சுவையான சம்பவங்கள் இருக்கும், மனசுக்கு பிடிச்ச சில சம்பவங்கள் இருக்கும்ல, அதை அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் அசைவு எடுத்துக்கிட்டு அந்த காட்சிகளாக மனசில் ஓட விட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவோட நெகட்டிவ் தன்மை கம்ப்ளீட்டாக குறைச்சிடும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது மாதத்தோட தொடக்கத்தில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதனால ஸோ ஏழாம் இடத்துல மனைவி மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த நல்ல பலன்கள் எல்லாம், பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் கணவன் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து சேரும். வாழ்க்கை துணை விஷயத்தில் அவங்களுக்கு அதாவது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தங்கம் அல்லது வைர நகைகள் அல்லது வெள்ளி பொருட்களை அதிகமாக வாங்குறதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது மேஷராசியில் கணவன் இருந்தால் அவங்களோட மனைவி வந்து முழுக்க முழுக்க ரொம்ப கண்ணியமாக அந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா கணவனை உழுந்து உழுந்து கவனிச்சுப்பாங்க. அதே போல் மேஷராசியில் பெண் இருந்தால் அவருடைய கணவன் வந்து மனைவியை வந்து ரொம்ப முழுக்க முழுக்க அன்பாக கவனிச்சுப்பாங்க. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது வந்து அது மைனஸாக எடுக்க வேணாம். ஏன்னா கோச்சாரத்தில் கொஞ்ச நாட்கள் தான் அங்கே இருக்கிறதுனால அந்த சுக்கிரனோட பார்வை ராசிக்கும் கிடைப்பதுனால தன்னைத்தானே அழகுபடுத்திக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். பணத்தை திரட்டுவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்குங்கிறது மேஷராசிக்கு நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது நம்ம ஏற்கனவே சொல்ல மாதிரி ராசிநாதன் வந்து ஏற்கனவே எட்டாம் இடத்துல மூணாவது வாரம் வரைக்கும் இங்கே தான் இருக்கார் விருச்சிகத்தில். அப்புறம் சூரியனும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஏழாம் இடத்துல நீச்சமாக இருந்தவர் இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. அந்த இடத்துல சூரியனும் செவ்வாயும் ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கிறது நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாரும் எழுப்பாங்க. ரெண்டு நெருப்பு கிரகங்கள் ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கிறது அவ்வளோ நல்ல சிறப்பு இல்லை அப்படின்றாலும் கூட ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் மூன்றாவது வாரத்தில் செவ்வாய் வந்து அடுத்த ராசிக்கு போயிடும். அதே போல் பார்த்திங்கன்னா சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் உள்ள அந்த இடைவெளிங்கிறதும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாகைகளுக்கு மேலே இருக்கிறதுனால அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல சூரியன் இருந்து புதனும் அங்கு வந்து சேருவதால் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா விலையும் ஆதித்யனும் கணக்கனும் எட்டாம் இடத்துல சேர்ந்திருந்தாலும் அதுவும் ஒரு வகையில் ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஏன்னா சூரியன் மட்டும் எட்டாம் இடத்துல இருந்தால் அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. அதனால் சூரியனோட புதனும் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருப்பது கண்டிப்பாக வந்து ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். அப்போ கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்காரர்களோட வாழ்க்கையில் ஆரம்பத்தில் சில நெருக்கடிகள் இருந்தால் கூட அந்த மாதத்தோட கடைசி பகுதிகளில் பார்க்கும்போது ஏதாவது மனசுக்கு பிடித்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடக்கும். அப்படி இல்லைன்னா மனதுக்கு பிடித்த ஒரு பொருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஏதாவது ஒன்று மகிழ்ச்சியை கொடுக்கும். எல்லாம் இது எப்படின்னா அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அளவுக்கு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மாதத்தோட சில பகுதிகளுக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வாரங்களுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வந்துடுது. அப்போ சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு வரும்போதே பார்த்திங்கன்னா பொதுவாக எட்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வரும்போது உங்களுக்கு தேவையான பண பிரச்சனைகள் அத்தனைக்கும் வந்து அவர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுடுவார். ஏதாவது ஒரு ரூட்டில் உங்களுக்கு பண வாய்ப்புகளை அவர் தேடி வந்து கொடுத்துருவார். ஏற்கனவே வந்து ராசிநாதன் செவ்வாய் வந்து நான்காவது வாரத்தில், அதாவது மூணாவது வாரம் முடிஞ்சு நாலாவது வாரத்தில் அவர் என்ன பண்ணிடுறாரு, தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அங்கே இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய குருவோட பார்வையை வாங்கினாலும் இப்போ சனி இது வரைக்கும் வக்கரமாக இருந்தவர் திரும்ப வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. ஏற்கனவே அதிசாரத்தில் வந்திருக்கிற குரு வந்து திரும்பவும் வக்கரம் ஆயிடுறாரு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சனியோட பார்வை வந்து கொஞ்சம் வந்து அப்பப்போ சிறு சிறு சஞ்சலங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இந்த நேரங்களில் உங்களுக்கு உகந்த வழிபாடு செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் நரசிம்மரை வழிபடுவதும் சுப்பிரமணியரை வழிபடுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறதுனால அதை மனசில் வச்சுக்கோங்க. அதையும் தாண்டி பார்க்கும்போது பதினோராம் இடத்தில் ராகு இருக்குது. பதினோராம் இடத்தில் ராகு இருக்கிறது வந்து உண்மையான சிறப்பு தான். மேஷராசிக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் கூட இப்போதைக்கு குரு வந்து மீண்டும் அங்கே போய் மிதுனத்துக்கு போய் அங்கேருந்து ஒன்பதாம் பார்வையை வந்து ராகு மீது செலுத்துவதால் கண்டிப்பாக இந்த ராகு வந்து உங்களுக்கு என்னதான் நெருக்கடி கொடுத்தாலும் ஏற்கனவே உங்களுக்கு பல்வேறு கிரகங்களால் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளையும் அதெல்லாம் கடந்து நீங்கள் மீண்டு வெற்றியை சுவைப்பதற்கு இந்த ராகு வந்து பெரிய அளவுக்கு கை கொடுக்குங்கிறதுனால முடிந்தவரை பார்த்தீங்கன்னா ராகு கால நேரத்தில், இன்னும் சொல்லப்போனால் சனிக்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு வழிபடுவது, காலபைரவரை வழிபடுவது உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். தொழில் ரீதியாகவும் நீங்கள் செய்கிற வேலை ரீதியாக உள்ள ஒரு நெருக்கடிகளையும் அவர் கிளியர் பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறது பழங்கால நூல்கள்லேருந்து நமக்கு பெறக்கூடிய சின்ன தகவல்கள். கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணலாம், இல்லாட்டி அதை விட்டுடலாங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி. சனி வந்து இது வரைக்கும் கடந்த ஒரு நாலு மாதங்களுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா சனி வக்கரத்தில் இருந்ததுனால என்ன பண்ணுறதுங்கிறது தெரியாமலே ஒரு குழப்பத்தில் போயிட்டே இருக்கும். ஒரு பக்கம் நல்லா போயிட்டுருக்கிற மாதிரி தெரியும், இன்னொரு பக்கம் எதுவுமே நடக்காத மாதிரியே தெரியும் இல்லையா? இப்போ உங்களுக்கு ஏழரை சனியாகவும் இருப்பதால் இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு மைனஸை கொடுக்காது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து ஒரு சில வாய்ப்புகளை தட்டி பறித்தாலும் நீங்கள் நடந்து முன்னேறுவதற்கு வந்து உரிய வழியை வந்து அந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாருங்கிறதுனால பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செய்யணும்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்து சனி வந்து உடம்புல இருக்கக்கூடிய சோம்பலில் உங்களை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு மன உளைச்சலையும், அதாவது உடம்புலேயே தெம்பு இல்லாத மாதிரி ஒரு விஷயத்தையும் இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கலாங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தையும் கொடுப்பாங்க. அந்த சோம்பேறித்தனத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் karthikai மாதம்ங்கிறது மேஷராசிக்கு எல்லா விஷயங்களும் கலந்து தான் நடக்கும். முடிவாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில் karthikai மாதம் மேஷராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் ரிஷபராசிக்கு karthikai madha palankal எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.